அன்பார்ந்த முருக பக்தர்களுக்கு வணக்கம். நான் JMSK Gopi. நம்மளோட வாழ்க்கை பயணத்தில் வந்து ஒரு 100 பயணம் நம்ம திட்டமிடுறோம் அப்படின்னா அதில் 98% வந்து நம்ம நினச்ச பயணம் கிடையாது, நம்ம டிசைட் பண்ணி போக வேண்டிய பயணம் கிடையாது. இந்த இயற்கையும் பிரபஞ்சமும் நம்ம எங்கே போகணும்னு தீர்மானித்து அந்த இடத்துக்கு நம்மளை அனுப்புவோம். மிச்சம் 2% மட்டும்தான் நம்ம டிசைட் பண்ணி போகிறது. அந்த நம்ம 2% டிசைட் பண்ணி போகிற இடம் கூட நம்ம விதி வழியாக தான் நம்ம பயணம் செய்வோம். அப்படி இருக்கும்போது இந்த குரல் பதிவு எது சம்மந்தமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 40 நாட்களுக்கு முன்பு என்னோட தியானத்தில் வந்து ராமகிருஷ்ணர் பரமஹம்சரோட ஜீவ சமாதிக்கு போய் அங்கே ஒரு விஷயத்தை உணர சொல்லி வருது. நானும் வந்து 1க்கு 2 தடவை திரும்ப திரும்ப உத்தரவு கேட்குறப்போ அதே ராமகிருஷ்ணர் பரமஹம்சர் கல்கத்தா ஜீவ சமாதி அந்த இடத்துக்கு போகணும், அங்கே போகிறப்போ அங்கே ஒரு அடுத்த கட்ட என்னோட முருகர் ஆராய்ச்சியில் ஒரு விஷயத்த உணர்வேன் அப்படின்னு சொல்லி எனக்கு உத்தரவு வந்துக்கிட்டே இருக்குது. இந்த தியானம் வந்து ஒரு 2 நாள் கழிச்சு எங்கள் அப்பா வந்து கல்கத்தாக்கு போகணும், இந்த டிக்கெட் போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. சரி, நானும் அப்படியே அதை கடந்து போகிறேன். எனக்கு ராமகிருஷ்ணர் பரமஹம்சரோட ஜீவ சமாதி கல்கத்தால இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக கல்கத்தா காடி இருக்கிற இடத்துல ராமகிருஷ்ணர் பரமஹம்சரோட சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இருக்குன்னு மட்டும் எனக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஜெயக்குமார் அண்ணன் என்னோட குருநாதர் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் எப்படி தொடர்பு இந்த இயற்கையை கனெக்ட் பண்ணியிருக்குன்றது வந்து ஒரு பெரிய மிரட்சியாக இருந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் இந்த அற்புதம் நடந்துச்சு. சரி, கல்கத்தா போகணுன்னு நான் என்னோட பயணத்தில் திட்டமிடாத ஒரு பயணம்னா ராமகிருஷ்ணர் பரமஹம்சர் கல்கத்தா பயணம். அப்போ இது சம்மந்தமாக எனக்கு தெரிஞ்ச நம்ம சகோதரர் சதீஷ்ன்னு இருக்கார். அவர் ஆளே ராமகிருஷ்ணர் பரமஹம்சர் டிவோட்டி, நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அப்போ நான் அவருக்கு யதார்த்தமாக வாய்ஸ் ஓட்டு அனுப்புகிறேன். இந்த மாதிரி ராமகிருஷ்ணரோட பரமஹம்சரோட ஜீவ சமாதி இருக்கா, இல்லை அவரோட அஸ்தி இருக்கா எப்படின்ற வரலாறு உங்களுக்கு தெரியுமா, எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அவர் கரெக்டாக ராமகிருஷ்ணர் பரமஹம்சர் மட்டில் பெங்களூரில் அந்த இடத்துல இருந்திருக்காரு. எனக்கு ஒரு குரல் பதிவு அமைச்சர். இது எல்லாமே நான் கண்டிப்பாக விரைவில் பதிவு செய்கிறேன். இது ஒரு பெரிய தொடர்பு. இந்த பிரபஞ்சம் நம்மளை இந்த இடத்துக்கு போகிறதுக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் உந்தி தள்ளி செயல்பட வச்சுட்டு இருக்குன்றதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். அடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முருக பக்தர் சம்மந்தமே இல்லை. நான் எப்பயும் வந்து அந்த பக்தர்களுக்கு கொடுத்த நம்பர் வந்து மிட் நைட்டில் உட்காந்து எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்றுத்துக்கும் நான் ரிப்ளை பண்ண இருக்கும்போது அதில் ஒரு மெசேஜ் வந்து கல்கத்தாலேருந்து நான் பேசுகிறேன், நீங்கள் கல்கத்தாக்கு வரணும், கல்கத்தாலையும் நிறைய முருகர் வழிபாடுலாம் இருக்குன்னு சொல்லி அமைச்சிருந்தாரு. இப்படியே ஒவ்வொரு தொடர்பாக ஒவ்வொரு தொடர்பாக வந்து கடைசியில் இன்னைக்கு நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அப்போ எனக்கு ஒரு உதவியாளர் நியமிச்சிருந்தாங்க. அந்த இடத்துல வந்தவர் வந்து அவரோட பூர்வீகம் கல்கத்தா. நான் எப்போ யாரை பார்த்தா அவங்க பேர் ஊர் கேட்குறப்போ அவர் வெஸ்ட் பெங்காலில் இருக்கேன், கல்கத்தாவில் இருக்கேன் அப்படின்னாரு. நான் வந்து அவர்கிட்ட நீங்கள் வெஸ்ட் பெங்காலில் இருக்கீங்க, கல்கத்தாவில் ராமகிருஷ்ணர் பரமஹம்சர் தெரியுமான்லாம் கேட்கவே இல்லை. அவர் அடுத்த செகண்ட் ராமகிருஷ்ணர் you know Ramakrishnar பரமஹம்சர்னு சொல்லி பேசினார். எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. இதுதான் பிரபஞ்சம் வந்து நம்மளை இயக்கிறதுக்கு உண்டான ஒரு பெரிய உதாரணம். எல்லார் வாழ்விலும் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கும். இப்போ நீங்கள் திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா, நீங்களா நினச்சிங்களா இல்லை திருச்செந்தூர் முருகன் கூப்பிட்டுருக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் நினச்சதுலேருந்து ஒரு 48 மணி நேரத்துக்குள்ளே திருச்செந்தூர் போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இயற்கையாகவே உங்களுக்கு அமையும். யாராவது ஒருத்தவங்க வா திருச்செந்தூர் போனான்னு கூப்பிடுவாங்க.
அதேமாதிரி திருத்தணி போகலான்னு பிளான் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி வாங்க திருத்தணி போகலான்னு. இது எல்லாமே நீங்கள் நினச்சி போகிற பயணம் கூடாது, இறைவனும் இயற்கையும் உங்களை அங்கே வர வைக்கிறதுக்குண்டான விஷயம். அதை மாதிரி ராமகிருஷ்ணர் பரமஹம்சர் எதனால் என் வாழ்க்கையில் வந்தார், இது எல்லா கேள்விகளுக்கும் பதில் வந்து கண்டிப்பாக அங்கே போகிற அன்றைக்கி நான் உணர்வேன்னு நினைக்கிறேன். அதே சமயத்தில் இப்போ இந்த அசைவம் பற்றி பேட்டியில் கூட சொல்லியிருப்பேன். கல்கத்தாவில் வந்து ஜலபுஷ்பம்னு சொல்லுவாங்க, மீனை வந்து சீ ஃபுட்டை வந்து ஜலபுஷ்பம்னு சொல்லுவாங்க, ரொம்ப புனிதமான உணவாக சொல்லுவாங்க. இப்போது ஈவினிங் வந்து நான் கேட்காமையே ஒருத்தங்க வந்து எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்களும் முருக பக்தை தான். சார், இந்த மாதிரி ராமகிருஷ்ணா மடத்தில் நீங்கள் சில பேர் மீன் தான் பிரசாதமாக கொடுப்பாங்க, மீன் உணவு கொடுப்பாங்க அங்கே அன்னதானத்தில் அப்படின்னாங்க. ஸோ முருகப்பெருமான் ஒரு காரணத்தோடு இங்கே அனுப்புகிறாரு. இதற்கும் நான் இப்போ இமாச்சல் பிரதேசில் நேற்று ஒரு குரல் பதிவு பண்ண இடத்துக்கும் சபரிமலைக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குது. அது நேராக நான் போய் காணொலியாக பதிவு செய்கிறப்போ ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருக்கும், கண்டிப்பாக மெய்சிலுக்கிற வகையில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள் வாழ்க்கையில் நடக்கிறப்போ இறைவன் தான் உங்களை வழி நடத்துகிறாருன்னு நீங்கள் உணருங்க, உணரக்கூடிய சூழலை ஏற்படுத்திக்கிங்க. எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.
நான் நினைச்சாலே புல்லரிக்குது. நான் கரெக்டா பெங்களூர் ராமகிருஷ்ணர் மடத்துல தான் இருக்கேன். நான் சும்மா சாமி கும்பிட்றதுக்காக வந்தேன். முடிச்சிட்டு இப்ப வெளியில வந்து வண்டி எடுக்கிறதுக்கு வர்றேன். கரெக்டா உங்க மெசேஜ் இருக்குண்ணா.